Vijay அவர்கள் தற்பொழுது வந்து ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருக்காராம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்குமே போய் சர்வே பண்ணுங்க.
வெறும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, இது மக்களோட போய் நெருங்குறதுக்காக. கட்சியை வந்து டைரக்டாக ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே போய் சேர்க்கிற விசிட்டிங் கார்டு இது. விஜய்னா வந்து ஒரு மேஜர் ஓட் ஷேரை பிரிப்பார். நாலு முனை போட்டின்ற வரும்போது இன்னைக்கு இருக்கிற யூகங்களை பொறுத்து அது வந்து dmk க்கு ஃபேவரா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பம் இருக்கு. dmk வே தோல்வி ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது உதயநிதி அவர்கிட்ட லீவ் எடுத்த விஷயத்துலயா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்க தோல்விகளுக்கு ஆரம்ப புள்ளியா நான் பார்க்குறேன். பயம் இப்பதான் சூழ ஆரம்பிச்சிருக்கு. ஒரு காலத்துல ஸ்டாலின் அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட என்ன செஞ்சாரோ அது இன்னைக்கு இவருக்கு நடக்குது. ஆனா என்னன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டா வேகமா நடக்குது. இப்ப இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு அவ்வளோ ஆசை இப்போ அவருக்கு.
எல்லாரும் மதுரையே குறி வைக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது? விஜய் சார் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அப்படியே எல்லாம் மதுரை தான்.
இது இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய் சாரை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா விஜயண்ணா வந்து அதை டீசெண்டாக தள்ளி வச்சு வச்சுட்டே தான் மெயின்டைன் பண்றாரு. ஏன்னா ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு பிஜேபி கொள்கை எதிரின்னு. மறுபடியும் எந்த மூஞ்சி வச்சு கூப்பிட்றாங்கன்னு தெரியல.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு லோகேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் அவர்களுடைய பிறந்த நாளை நோக்கி தவெக வந்து பயணிச்சுட்டு இருக்கு. அதற்கு நடுவில் மாணவர்களுக்கு இந்த பரிசு வழங்கும் விழா, கௌரவ விழா இது எல்லாமே வந்து போயிட்டுருக்கு.
ம்
பட் இதில் என்னன்னா, ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து அஃபிஷியலாகவே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டே வந்துருச்சு.
ம் ஆமாம்,
விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் ஸ்டெப் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி பர்த்டே வேறு.
ஓகே.
ஸோ என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது.
இவ்வளவு நாள் வந்து ஒரு ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியனாக பார்த்துருந்தாங்க. பட் இந்த பார்ட் டைம் பொலிட்டிஷியனாக ஒரு ஒன்றரை வருஷத்துல அவர் செஞ்ச விஷயங்கள்ல ஒரு சிலதாக இருந்தாலும் நினைவில் வச்சுக்கிற மாதிரி செஞ்சுருக்காருன்னு நான் பார்க்குறேன். இந்த முதல் கொள்கை விளக்க மாநாடாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து கட்சியை ஒரு சிம்பிளாக ஒரு மொத அறிக்கையிலேயே வந்து டீட்டெயில்டாக நான் எலெக்ஷன் எந்த எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண போகிறேன், டார்கெட்டு யார் எதிரின்றது ஓரளவுக்கு அவுட்லைன் கொடுத்து தான் அந்த கட்சியை ஆரம்பித்தார். அந்த விஷயத்தில் அவர் வந்து நல்ல திங்கர்ன்றது நமக்கு புரியுது. ஸோ இவ்வளோ திங்க் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பும் செய்கிறவர் அடுத்து இருக்கிற ஆறு மாதம் வந்து ஒரு குரூஷியல் டைம் அப்படின்றது நல்லா தெரியும். ஸோ அதுக்கேற்ற பிளான்ஸ் வந்து நடந்துட்டுருக்கு. நமக்கு இருக்கிற ஒரு பெரிய கன்ஸ்ட்ரெயின் என்னென்னா பெர்மிஷன்ஸ். இப்போ விஜயனா வந்து வெளியே வராரு அப்படின்னா அந்த போலீஸோட பாதுகாப்புன்றது கொஞ்சம் சிக்கலாகவே இருக்குது. நம்ம கேட்குற இடத்துல கூட நமக்கு வந்து பெர்மிஷன் கிடைக்கல. அப்படிதான் இப்போ வந்து பூத் கமிட்டி மாநாடு தள்ளி போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து இடம் ப்ராப்பராக அமையலன்றதுனால தான்.
வேலூர், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்தது. ஆனால் கரெக்டாக அமையலை, கைக்குடி வரல. இடத்துனால, அதாவது நிர்வாகிங்க ரெடியாக இருக்கிறாங்க, இடத்துனால அமையாமல் போகிற க நிலமை நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இது
இடத்துனால அமையா அப்படின்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
பெர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. இடக்காரங்க வந்து போய் பார்க்குறோம் பார்க்குறாங்க, போய் பார்த்துட்டு ஓகேன்னு பேசிட்டு வராங்க. ஒரு ஒரு நாள்லயே வந்து மறுபடியும் இல்லை சார் வேணாம் முடியாது அப்படின்றது.
இது தவெகவுக்கு மட்டும்தான் நடக்குதா இல்லை மற்ற கட்சியினர்?
இல்லை, பொதுவாக வளர்கிற கட்சிகள் எல்லாருக்குமே இதை செய்வாங்க. இவங்க வந்து ஸ்டேக் நிறைய இருக்குது, ஓட்டு நிறைய இருக்குது இவர்கிட்ட. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ப்ரெஷர் அதிகமாகும்.
ஏடிஎம்கேலாம் பண்ணுறாங்க, ஈஸியாக தான் உங்களுக்கு கிடைக்கிது.
இப்போது மதுரையில் இவர் பண்ணார் இல்லையா, ஸ்டாலின் ஒரு ரோட் ஷோ பண்ணார் இல்லையா, இந்த மாதிரி ஒரு பர்மிஷன் வேற யாருக்கா கிடைக்குமா?
ம்.
ஓப்பனாக பேசும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வேற யாருக்கா கிடைக்குமா? கிடைக்காது. இன்ஃபேக்ட் ஒரு சிஎம் ஒரு பதினேழு கிலோமீட்டர் நைட்டு, அடுத்த நாள் காலைல ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இந்த மாதிரி வந்து அந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சை வந்து ரோடை பிளாக் பண்ணி சுற்றி டைவர்ஷன் பண்ணி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மக்களை ஃபுல் ஃபுல் ரோடே பிளாக். இது வந்து சிஎம்மோட ப்ரோட்டோகால்ன்றது ஓகே, சிஎம் ப்ரோட்டோகால்ன்றது வேற. ஆனால் அந்த ப்ரோட்டோகாலை யூஸ் மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி ஆகுது. நம்ம ஒரு பேசிக்காக ஒரு இடத்துல நம்ம ஒரு பர்மிஷன் கேட்குறோம், உங்கள் கூட்டம் மக்கள் கூட்டம் வருது சார், விஜயனாக்கு மக்கள் கூட்டம் நேச்சுரலாக வருது. நம்ம அதுக்கு தான் பெர்மிஷன் போய் நிற்கிறோம். நம்ம இன்ஃபார்ம் பண்ணாமல் ஒரு மண்டபத்தில் மண்டபத்தில் பண்ணுறதுக்கு எதுக்கு சார் பெர்மிஷன் வாங்கணும்? நியாயம் உண்மையாக பேசுவோம். நம்ம ஏதோ ஒரு மண்டபத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதுக்கு எதுக்கு பெர்மிஷன் வாங்கணும்? ஆனால் வாங்குறோம். அந்த சுச்சுவேஷன் இருக்குது நமக்கு. ஏன்னா டிராஃபிக் விஷயம் நம்ம வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறோம். கவர்மெண்ட்டும் வந்து இந்த முட்டு கொடுத்துனே இருக்கிறது ரொம்ப நாள்லாம் போகாது. இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போகும், கோர்ட்டுக்கு போய் தான் இது முடிவாகுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதுக்கான ஃபைட்டை பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பிறந்த நாள் அப்படின்றது ஆக்சுவலாக இந்த பிறந்த நாள் அன்னைக்கு இந்த விஷயம் ஆரம்பிச்சிருக்க வேண்டியது. அது ஆரம்பிக்குமா இல்லை அன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, தலைவர் வந்து ஐம்பது வயசு ஹாஃப் the century போடுறார். இருந்தாலும் அவர் இன்னும் யூத்தாக தான் இருக்கார். ஏன்னா நீங்கள் அந்த அந்த கல்வி விருது விழாவில் பார்க்கணும், அந்த பசங்களோட அந்த ஒரு இளமை அந்த அந்த இது பார்க்கணும். ஒரு லவபிள் திங் அது ஓகேங்களா. அதை ரசிக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம தோழர்களுக்கு அது அதை உணர்வாங்க. நம்ம அவர் பேசுகிற விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு சின்ன அளவில் பேசினாலும் அந்த இப்போ மீட்டிங்கில் வரவங்க பேசுகிற விஷயம் இருக்குல்லையா, அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்குறாரு இல்லையா, அது மக்களோட கருத்து. அது அது அத்தனை பேர் கருத்தும் வந்து பொய்யாயிடுமா? இல்லை. ஸோ அந்த ஆறு மாசத்துல என்னென்ன வேலைகள் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். முக்கியமாக சுற்றுப்பயணம், மக்களை நேரில் போய் சந்திக்கணும், அவங்க கருத்து கேட்கணும். இதுதான் மேஜர் விஷயம். நிர்வாகிங்கிட்ட ஏற்கனவே நடந்துட்டு இருக்க விஷயம் இப்போ இந்த ஷூட்டிங் முடிஞ்சனால இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் வேலைகள். எந்த மாதிரி வேலைகள், ஏன்னா வந்து சுற்றுப்பயணறப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு விஷயம் செய்ய வேண்டியது இருக்கும். அங்கே என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும், சில மாவட்டங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அதை சார்ட் அவுட் பண்ணணும். அந்த மாதிரி இது டார்கெட்ஸ், என்னென்ன டார்கெட்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணணுன்றது இது. இது இல்லாமல் இந்த ஆறு மாதம் நான் சொன்னது அவருக்கு சுற்றுப்பயணம். அது இல்லாமல் வந்து பல்வேறு லெவல்களில் வேலைகள் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் ஒரு மூணு சர்வே பாக்கி இருக்குது, மூணு சர்வே இன்னும் பாக்கி இருக்குது.
அதாவது வந்து வெளியிருந்து அவுட் சோர்ஸ், இது அவுட் சோர்ஸ் பண்ணுற சர்வே கிடையாது.
சர்வேனா எப்படி?
கட்சி பசங்க வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டை அவங்களுக்கு ஒவ்வொரு பூத் கமிட்டி கொடுத்துருக்காங்களே, அந்த பூத்தில் இருக்க ஆயிரம் வீட்டை போய் சர்வே பண்ணுவாங்க. ஓகேங்க, போயிட்டு ஒவ்வொரு லிட்ரல் சர்வே. ஆனால் சாம்பிள் சைஸ் இந்த மூணு சர்வேக்கும் வித்தியாசப்படும். ஆனால் என்ன சர்வே எடுப்பாங்கன்னா, ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் சர்வேல வந்து வரவேற்பு என்ன மாதிரி இருக்குன்னு நமக்கு தெரியும். இன்னொன்று வந்து இந்த கூட்டணி விஷயங்களை பற்றி மக்கள் வந்து என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க, இந்த தேர்தலில் தலைவர் எப்படி நிற்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, யாரோட கூட்டணி நிற்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, அவங்க குறைகள், இந்த விஷயத்துக்கான ஃபர்ஸ்ட் சர்வே இருக்கும். இந்த second survey, third survey third survey போகும்போது கேண்டிடேட் பேஸ் பண்ணியே இருக்கும். இந்த கேண்டிடேட்டை இதை பிச் பண்ணலாமா இல்லை எந்த கேண்டிடேட்டை பிச் பண்ணலான்ற லெவலுக்கு அது தேர்ட் சர்வேல போய் நிற்கும். ஃபர்ஸ்ட் சர்வே வந்து ஜென்ரல் ஓப்பன் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதாவது இது மக்களோட கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு வேகம் விதம். மக்களை போய் சந்திக்க போறாரு, பட் அதுக்கு முன்னாடி மக்களோட பல்ஸ் என்ன, எந்த மாதிரி ஒரு மனநிலைமையில இருக்கிறாங்க, எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க நம்ம கிட்ட இருந்துன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு சர்வே வந்து பண்ண சொல்லி கட்டளை வந்திருக்கு. அதுக்கான வேலைகள் முடக்கப்படும்.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்குமே வந்து விஜய் அவர்கள் தற்பொழுது வந்து ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருக்காராம். என்ன அசைன்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, சர்வே அப்படின்னு சொன்னீங்கல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்குமே போய் சர்வே பண்ணுங்க. அந்த சர்வே அப்படிங்கிறது கூட்டணியோட போட்டியிடலாமா இல்லை தனிச்சு போட்டியிடலாமா, நடப்பு ஆட்சி எப்படி இருக்குது, இது ரிலேட்டபிளான சர்வேவாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம்.
ம் ஆமாம்.
இது எந்த அளவுக்கு ஒரு வெற்றிக்கு வழிவகுக்க போகுது?
இது ஆக்சுவலாக சொல்லப்போனால் வெறும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, இது மக்களோட போய் நெருங்குறதுக்காக. நீங்கள் வந்து இந்த பூத் கமிட்டி பசங்களை என்ன தான் போய் உதவி பண்ணாலுமே எல்லாருக்கும் தேவை இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ உங்களோட இப்போது என் வீட்டுக்கு வராங்க யாராவது அப்படின்னா என் தேவைகளை நானே பூர்த்தி பண்ணிக்கிறேன், அரசாங்கத்தோட இருக்கிற பிரச்சனைகளை நானே பூர்த்தி பண்ணிக்கிறேன் ஏன் என் என்னோட தனிப்பட்ட விஷயத்துக்கு. இதே வந்து இப்போ என்கிட்ட எப்படி அணுகுவாங்க அப்படின்னா இந்த சர்வே மூலியமாக அணுக முடியும். ஓகேங்களா? சர்வே மூலியமாக என்னை பற்றி தெரிஞ்ச என்னோட கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். இது இது மூலிமா ஒரு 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 இன்ட்ரடக்ஷன் கிடைக்கும், ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி. கட்சியை வந்து டைரெக்டாக வீட்டுக்குள்ள ஒரு ஒரு வீட் ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே போய் சேர்க்குற விசிட்டிங் கார்டு இது. இது வந்து அந்த கட்சி பசங்களுக்கு, அந்த நிர்வாகிகளுக்கு, அந்த பகுதியில் இருக்கிற மக்களை அறிமுகப்படுத்துறது மட்டும் கிடையாம, விஜய் அண்ணா வந்து அரசியல் எவ்வளோ சீரியஸாக இருக்காரு, எதை பற்றிலாம் வந்து நம்மகிட்ட கரு நம்மகிட்ட கருத்து கேட்குறாங்கன்ற ஒரு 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 அட்டாச்மெண்ட் வரும். எப்போயுமே சர்வே எப்படி என்ன நடக்கும்னா ஜென்ரலாக தான் நடத்துவாங்க, இன்னும் இந்த சார்பு எப்படிலாம் கூட கேட்க மாட்டாங்க. பட் இது வந்து கொஞ்சம் வந்து இந்த ஜென்ரலாக நடத்தினாலும் நடத்துறது யாருன்றது தெரியும் மக்களுக்கு. இந்த டேட்டா வந்து கலெக்ட் பண்ணுறது ஒரு ஹாஃப்னா மக்கள்கிட்ட இன்ட்ரோ ஆகுறது இன்னொரு ஹாஃப். இது தொடர்ச்சியாக இந்த மாதிரி ரெண்டு மூணு நடக்கும்போது அந்த இன்ட்ராக்ஷன் இன்னும் அதிகமாகும். ஒரு ஒரு சின்ன பேசிக் சைக்காலஜி என்னென்னா, ஒருத்தங்க வீட்டில் போய் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எனக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ என் வீட்டுக்கு வந்து நீங்கள் தண்ணி குடிச்சாலே அந்த இன்ட்ராக்ஷன் ஆரம்பிச்சுன்னு சொல்லணும். அதுதான் பேசிக், அதுக்கான ஒரு ஸ்டெப்பு.
ஓகே. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து கூட்டணியா தனித்தா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்க்குறோம்ல, எதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு?
கூட்டணி இருக்கும் அப்படின்றது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் மொதல் மாநாட்டிலே வந்து அவர் சொன்னார், கூட்டணி நம்மளை நம்பி வரவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஆதரவு தருவோம், நம்ம ஆட்சிலையும் பங்கு தருவோம்னு சொன்னது.
இது தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் ஜெயலலிதா அம்மா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் க்ளீன் ஸ்வீப் பண்ணியிருந்தாலும் சிக்ஸ்டீனில் அவங்க அவங்க கூட ஒரு ரெண்டு மூணு பேர் கூட்டணி வந்தாங்க. ஆனால் அவங்க சிம்பிளே நின்றாங்க. ஆனால் அவங்க வந்து இரநூத்தி முப்பதாம் தொகுதியிலும் சொந்த சிம்பிளே நின்றாங்க. அந்த மாதிரி நிற்கலாம், நிற்க முடியும், முடியாதெல்லாம் கிடையாது. விஜய்னா வந்து ஒரு மேஜர் ஓட் ஷேரை பிரிப்பார். இந்த ஒரு நாலு முனை போட்டின்ற வரும்போது இன்னைக்கு இருக்க யூகங்களை பொறுத்து அது வந்து dmk க்கு ஃபேவராக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பம் இருக்குது. என் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இன்னைக்கு dmk வே தோல்வியை ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது என் பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த நேற்று சண்டே நடந்த ஈவெண்ட்லேருந்தே நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உதயநிதி அவர்கிட்ட லீவ் எடுத்த விஷயத்துலையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்க தோல்விகளுக்கு ஆரம்ப புள்ளியாக நான் பார்க்குறேன். பயம் இப்போ தான் அவங்க இருண்டா சூ சூழ ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து அவங்களுக்கு ஒரு டைம் ஆஃப் பீரியட் ஆஃப் டைமில் அவங்களுக்கு அந்த தோல்வி உண்மைன்றது புரிய ஆரம்பிக்கும். ஆனால் என்ன அவங்ககிட்ட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா அவங்களோட கூட்டணி இன்னும் இன்டாக்டில் இருக்கு. ஏடிஎம்கே சைடில் என்னதான் பிஜேபியும் ஏடிஎம்கேயும் கூட்ட வச்சிருந்தாலும் கீழே வந்து ஒரு அந்த லிங்க் ஆகலை. நம்ம இதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், கூட்டணி அறிவிச்ச அன்னைக்கே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஜெல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இத்தனை நாளாக ரொம்ப சண்டை போட்டுட்டாங்க, எக்ஸ்ட்ரீமாக சண்டை போட்டுட்டாங்க. அது உட என்னதான் ஒன் இயருக்கு முன்னாடி ட்ரை பண்ணாலும் இப்போ ட்ரை பண்ணின்னு தான் இருக்காங்க, ஆனால் அது ஜெல் ஆகலை.
ஓகே. உதயநிதி ஓய்வு அப்படின்னு சொன்னீங்கல்ல, என்ன ஓய்வு அது?
சட்டசபையில் நடந்த ஈவெண்ட்ஸ் எத்தனை பர்சன்ட் அட்டண்டன்ஸ்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ எல்லாமே அது ஓய்வு தான். அது ஆக்சுவலாக ஓய்வுனா ஸ்ட்ரைக் பண்ணுறது, ஒரு வகையான ஸ்ட்ரைக். அப்பா கிட்ட இன்னும் பவர் வேணும் அப்படின்ட்டு ஒரு காலத்தில் ஸ்டாலின் அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட என்ன செஞ்சாரோ அது இன்னைக்கு இவர்கிட்ட நடக்குது. ஆனால் என்னன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக வேகமாக நடக்குது. ஓகேங்களா? அவர் வந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் எடுத்து அந்த ஸ்டெப்பை மூவ் ஆனார். இவர் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நடக்கிறார். இப்போ அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு அவ்வளோ ஆசை இப்போ அவருக்கு. அந்த இடத்த வந்துட்டா கட்சி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துரும்ன்ற ஒரு எண்ணம் அவருக்கு. டூ ஏர்லி. dmk மாதிரி ஒரு பார்ட்டிக்கு சொந்தமாக ஒரு பார்ட்டி ஆரம்பிக்கிறாருன்னா அது வேற. இவர் வந்து dmk மாதிரி ஒரு பார்ட்டியில் இவர் இன்னும் இணைய கூட இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் என் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேங்களா? ஒரு ஒரு அணியில் இருக்கிறனால மொத்த கட்சியுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடிய கெப்பாசிட்டி இருக்கும்ன்ட்டுலாம் நான் நம்பலை. ஓகேங்களா? dmk மாதிரி ஒரு பார்ட்டிக்கு நான் சொல்லுவேன், it's too big, ரொம்ப டெப்த், ரொம்ப ஆழம் அந்த பார்ட்டி. அந்த மாதிரி பார்ட்டியை வந்து ஸ்டாலின் மேய்க்கிறதே பெரிய விஷயம். அவரே ஒட்டு போட்டு மேய்ச்சிட்டு இருக்காரு. இதில் ஏற்கனவே இவருக்கு கொடுத்த அதிகாரத்துக்கே இடியை வீட்டுக்குள்ள வந்து விட்டுறாரு. இதில் அடுத்து என்னென்ன ஆகும்னு தெரியல. அதனால அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு. பட் ஆனால் பிள்ளைக்கு வேணும்னு அடம் பிடிக்கிறார். அதுதான் அது வெளிப்பாடு.
ஓகே. பொதுச் செயலாளர் மட்டும் ஆசைப்படுறாரா? இல்ல பின்னணியில வேற ஏதாவது காரணங்கள் எதுவும்?
இல்லை இல்லை ஒன்று ஒன்றா இருக்குது. இது நிற்காது சார். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், எனக்கு அரசியல் ஆசையே இல்லைன்னாரு. நான் அப்புறம் கடைசி தொண்டனாக இருக்கிறேன்னாரு. அப்புறம் இளைஞரணி தலைவரானார். அப்புறம் நான் எம்எல்ஏக்கெல்லாம் நிற்க மாட்டேன்னாரு, எம்எல்ஏ நின்றார். அப்புறம் வந்து மினி நம்ம நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க, நான் ஏன் மந்திரி ஆகணுன்னாரு, மந்திரி ஆனார்.
இது முத துணை முதல்வர் ஆவீங்கன்னு கேட்டால் நீங்கள் ஸ்பெகுலேஷன் சொல்லாதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னாரு. ஆனார் ஆனார் இல்லைங்களா? அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து தனக்கு இளமை இருக்கும் போதே வந்து அப்பா மாதிரி காலம் தள்ளி இல்லை தலைவர் ஆகிறதுக்கு நான் இளமை இருக்கும் போதே தலைவர் ஆகிட்டா க நிறைய விஷயம் செய்யலான்றது அவர் பாயிண்ட் ஆஃப் வியூ. நிறைய விஷயம் சம்பாதிக்கிறது தான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில். இன்னும் மக்கள் நலன்லாம் வந்து கலைஞர் பீரியட்லேயாவது கொஞ்சமாக இருந்தது. இவங்க பீரியட்லாம் மக்கள் நலன் மாதிரிலாம் எனக்கு அது தோணக்கூட இல்லை. அது நேச்சுரலாக வரணும் சார் அவங்களுக்கு. அது நேச்சுரலாக அவங்களுக்கு வரல. மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியில் ஒரு சிலதை நிறைவேற்றிட்டு அந்த அது அது கூட அந்த அதிகாரிகள்னால நிறைவேறுச்சு. எந்த அதிகாரிகள் அவருக்கு பிளாக்கேஜாக இருக்காங்களோ அதே அதிகாரிகளால் தான் அது நடந்தது. ஆனால் அது போய் கடைசி மீன்ஸ் வரைக்கும் போய் சேர்ந்ததான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற சர்வே ரிசல்ட்ஸ் இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து அந்த பெண்களுக்கான மானியம் ஆயிரம் ரூபா கொடுக்கறது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தெரியுது. விஜயனாக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ப ஓட்டு இருக்குதோ, பெண்கள்கிட்டேருந்து அந்த ஆதரவு இருக்கோ, அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வச்சுருக்காங்க. அந்த அதனாலேயும் கொஞ்சம் dmk கிட்ட இருக்குது. ஆனால் அது முதல்ல இருந்தது ஏடிஎம்கே கிட்ட இருந்த ஓட்டு, அதுதான் dmk க்கு மாறிச்சு. இப்போ விஜயநாட்ட மூவ் ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலைமையில ஆட்சி இருக்கிற நிலைமையில வந்து இது கண்டினியூ ஆகும்னு தோணலை, கண்டினியூ ஆகும்னு தோணலை.
ஓகே. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து விஜய் அவர்கள் மதுரையில் ரோட் ஷோ மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. திமுகவினுடைய பொதுக்குழு மதுரையில தான் வந்து நடந்தது. நான் அடுத்த வாரங்களில் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வரப்போறாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட சட்டமன்றம் தேர்தல் தொடர்பான சில விஷயங்கள் வந்து மீட்டிங் மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்கதா தகவல் வருது. எல்லாரும் மதுரையே குறி வைக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கு? விஜய் சார் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அப்படியே எல்லாம் மதுரை தான்.
இது இது ஹிஸ்டாரிக்கலாகவே மதுரைக்கு என்றைக்குமே நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, அது நம்ம மறுக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு வகையான அரசியல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. கோயம்புத்தூரில் புது ஒரு புதுசாக வரவங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு இருக்கும் எப்பவுமே. மதுரையில் வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் ஹைட் காட்டுற இடம் மதுரைன்ட்டு எல்லா அரசியல்வாதிகளும் ஃபீல் பண்ணுவாங்க. திருவாரூர் சைடில் பெருசாலாம் வரவேற்பு இருக்காது அரசியலுக்கு, ஓகேங்களா? ஆனால் சென்னை வந்து இதோட ஹப்பு. இங்கே சென்னையில் நடந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக அது ரிஃப்ளெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் மதுரை இந்த மாதிரி இடத்துல நடக்கும்போது அது அடிவேர் வரைக்கும் போய் சேருதுன்னு அர்த்தம். அதனால தான் அந்த மதுரையோட இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இப்போ வந்து நான் இதை ஏற்கனவே நம்ம வேற எங்கே சொன்னேன்னு ஞாபகம் இல்லை, விஜயனா எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பின்னாடி ஆள் அனுப்புவாங்க அப்படின்னு. இப்போ இந்த சுற்றுப்பயணம் நாளை பின்ன நான் போகிறது கூட பின்னாடியே எல்லாரும் போவாங்க. அது போகிறது நல்லது. அப்போ தான் விஜயனாக்கு எவ்வளோ கூட்டம் வரும் வருது, இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் வருதுன்றது தெரிய வரும். இப்போ அமித்ஷா வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து இங்கே எதுவும் சேரல ஒட்டலன்றதுனால தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய் சாரை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இல்லை விஜயண்ணா வந்து அதை டீசெண்டாக தள்ளி வச்சு வச்சுட்டே தான் மெயின்டைன் பண்ணுறாரு. ஏன்னா ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு பி பிஜேபி கொள்கை எதிரின்னு. மறுபடியும் எந்த மூஞ்சி வச்சு கூப்பிட்றாங்கன்னு தெரியல, அவங்களோட பழக்கமா என்னன்னு தெரியல. பட் ஏடிஎம்கே சான்ஸ் இருக்குது இந்த கூட்டணி. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இதே மாதிரி நிலைக்குமா அப்படின்லாம் நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஒன்றும் ஆசைலாம் படல, அங்கே இருக்கிற நிலைமை தான் சொல்கிறோம். பட் ஆனால் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி பிரிஞ்சால் ஒன்றா இருக்கிற ஏடிஎம்கே ஓட்டு, அதாவது ஓபி பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர் தான் இருக்கட்டும், டிடிவி தினகரன் தான் இருக்கட்டும், இவங்களோட ஓட்டெலாம் மறுபடியும் பிரியும்.
டிடிவி.
இப்போ கொஞ்சம் கன்சாலிடேட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது, மறுபடியும் அது பிரியும். அங்கே எடப்பாடி என்ன டேக்கிள் பண்ண போறாருன்னு இருக்குது. ஆனால் விஜயனாவும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சாங்கன்னா கிளியராக வின்னுன்றது எல்லாருக்குமே இது. ஆனால் யாருக்கு எவ்வளோ ஷீட்டுன்றது தான் பிரச்சனை.
ம்.
இன்னொன்று, விஜயனா வந்து ஊழல் விஷயத்த பேசியிருக்கார், ஊழல் ஜென்ரலாக பேசியிருக்காரு. அது dmk வும் பண்ணியிருக்கு, ஏடிஎம்கேவும் பண்ணியிருக்கு. இப்போ அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னா விஜயனா தலைமையில் அது நடந்தால் தான் அட்ரஸ் பண்ண முடியும். ஏடிஎம்கே தலைமையில் போனால் மேபி சீட்டு ஜெயிச்சுட்டு ஒரு எதிர்கட்சி தலைவராக உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு அவரோட அரசியலுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு தெரியல. ஏன்னா வந்து அவரோட ஃபோர்ஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் கிளியர் பண்ணி உள்ளே போ மொத்தமாக வைப் அவுட் பண்ணி உள்ளே போகணுன்றது எண்ணம். அது வந்ததான தான் அந்த யூத்தோட ஃபோர்ஸ் வந்து ஃபுல்லாக யூஸ் ஆகும். இது ஒரு ஒரு அஞ்சு வருஷம் தள்ளி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இப்போ இருக்கிற யூத்துக்கு எல்லாருக்கும் வயசாகும், அந்த காலம் மாறும். இவர் அஞ்சு வருஷம் அடுத்த அஞ்சு வருஷம் என்ன செயல்பாடு செய்ய போறாருன்னு இருக்குது. அவர் சினிமாவுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டார். பட் இருந்தாலும் அஞ்சு வருஷம் செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணும். இன்னொன்று, ஆட்சியில் இல்லைன்னா வந்து திமுகலாம் அழிச்சு விட்டுரும், அந்த வேலைகளை செய்யும். அதை எப்படி டேக்கிள் பண்ண போறாரு அப்படின்றது பார்க்கணும். எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ விஜயனாக்கு இந்த வாட்டி விக்ட்ரி இருக்குது. அதோட பர்சன்டேஜ் என்னன்னு தான் நமக்கு தெரியல. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நீங்கள் சொன்ன மாதிரி இது வெயிட் பண்ணியே பார்க்கலாம். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.